ஒரு நிமிஷம், phone. Jananayagan Vijay.
I am unable to provide a phone number for Jana Nayagan Vijay. The name Jana Nayagan is the title of actor Vijay's upcoming film, and public contact information like a personal phone number isn't available.
A I கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டால் என்னமோ ஒரு விஷயத்தை சொல்லுது. எனிவே இந்த கண்டென்ட் என்னன்னு புரிஞ்சிருக்கும். என்னன்னா, நம்ம இங்கே நான் எழுதியிருக்கிற பார்த்து பயந்துட வேண்டாம், நான் சொல்கிறேன். நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தது ஒரு ஆபத்தா அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டில் போயிட்டுருக்க ஒரு நியூஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ண வந்திருக்கோம். ஏன்னா round one round two counselling முடிஞ்சிருக்குது, இப்போ ரவுண்ட் த்ரீ கவுன்சிலிங் வரப்போகுது. ஸோ இந்த சூழலில் மாணவர்கள் எழுபது சதவீதம் பேர் வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் மட்டும்தான் எடுத்திருக்காங்க. அப்படி பார்க்கையில் நல்லா கேட்டுக்கங்க, கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் மட்டும் எடுத்தவன் கம்ப்யூட்டர் லைனில் மட்டும்தான் ஒரு பெரிய ஒரு சாஃப்ட்வேர் எம்என்சி கம்பெனியில் மட்டும்தான் போகணும்னு நினச்சிட்டு இருப்பான். சரிங்களா? ஒரு ஐடி கம்பெனியில் தான் போய் நல்ல ஒரு பே ஸ்கேலில் போய் சேரணும்னு நினச்சிட்டு இருப்பான். ஸோ இன்றைக்கி இந்த ட்ரெண்டில் ஒரு கார்ப்பரேட் என்ன நினைக்குது, என்ன வேணும்னு நினைக்குது, எதனால வந்து லே ஆஃப் லே ஆஃப் பண்ணியிருக்காங்க, பணி நீக்கம் பண்ணியிருக்காங்க, வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க, எப்படி வேணாலுமே சொல்லலாம். ஸோ இதெல்லாம் எதனால பண்ணுறாங்க? ஏஐ வந்தனாலயா? ஆனால் கார்ப்பரேட்டுக்கிட்ட கேட்டால், அதாவது உங்களுடைய ஐடி கம்பெனி கிட்ட கேட்டால் ஏஐ காரணம் கிடையாது. அவங்கவுங்க சிஇஓ வந்து சொல்கிறாங்க ஏஐ காரணம் கிடையாது, எல் பல்வேறு காரணம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்கில் மிஸ்மேட்சுங்கிறாங்க, ரீஸ்ட்ரக்சரிங் சொல்கிறாங்க, ஃபேக்ட்ரி ப்ராஜெக்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, ரெடியூஸ் காஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னே புரிய மாட்டேங்குது. பட் இந்த டேர்முக்கு பேர் தான் வேலையை விட்டு தூக்குறது. ஸோ இந்த டேர்முகள்லாம் யூஸ் பண்ணி தான் இப்போ வேலையை விட்டு தூக்குறாங்க. ஸோ யாரை சார் தூக்குறாங்க வேலையை விட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் டிசிஎஸ் பன்னெண்டாயிரம் லே ஆஃப், அதாவது பன்னெண்டாயிரம் பேர்த்த வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க சமீபமாக. அடுத்தது மைக்ரோசாஃப்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் மெம்பர்ஸ் தூக்கியிருக்காங்க. அடுத்தது இன்டெல் இருபத்தி நாலாயிரம் பேர் தூக்கியிருக்காங்க. பேனசானிக் பத்தாயிரம் பேர் தூக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் பக்கம் தூக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் தூக்க போகிறாங்க. இந்த கம்பெனி மட்டும் இல்லை, இனி பல்வேறு இருக்க சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் எல்லாமே இந்த மாதிரி பண்ண போகிறாங்க. ஸோ இதெல்லாம் எதனால? ஏஐ வந்தனாலயா? கண்டிப்பாக வந்து ஏஐ தான் காரணம்ன்ட்டு அவங்ககிட்ட கேட்டால் ஏஐ காரணம் கிடையாதுங்கிறாங்க. ஆனால் உண்மையிலே இது ஏ ஏஐ தான் காரணம் அப்படின்னு நான் சொல்கிறேன், உங்களுக்கும் தெரியும். ஆனால் அவங்க சொல்கிற வேர்டு பாருங்கள், டிசிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் மிஸ்மேட்ச், அதாவது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருப்பாங்க, ஒரு seven years eight years ten years ஆகிருக்கும், நல்லா இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்திருப்பான் ஒருத்தன் வேலைக்கு வந்தே ரெண்டு வருஷம் தான் இருக்கும். இப்போது எல்லா கம்பெனிலையும் ஏஐ ரிலேட்டடாகவும் இந்த காலகட்டத்தை இந்த டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க வந்து ஒரு ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க, ஒரு டுட்டோரியல் கொடுக்குறாங்க, ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த ட்ரைனிங்கில் அந்த ட்ரெண்டுக்கு அந்த டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி அவங்கள வந்து பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறாங்க. அவங்க கம்பெனிக்கு என்ன தேவையோ, ஒரு இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறாங்க. பர்ஃபார்ம் பண்ண வைக்கணும்னு சொல்லி தான் அந்த ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த ட்ரைனிங்கில் அவங்களுக்கு ஸ்கில்லு மிஸ்மேட்ச் ஆகுது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க எதிர்பார்க்குற ஸ்கில்லு அந்த பழைய அந்த எக்ஸ்பீரியன்ஸான ஆளுகிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டை இந்த ஒரு காரணம் காட்டி தூக்கிட்டாங்க. அப்போது சார் ட்ரைனிங் அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால தான் தூக்குவாங்களா? அப்போ ஃப்ரெஷர்ஸ்க்கு ஒன்றுமே கிடையாதா? கண்டிப்பாக பாதிப்பு கிடையாது. என்னன்னு கேளுங்க. அடுத்தது மைக்ரோசாஃப்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் மெம்பர்ஸ் தூக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் மறுசீரமைப்புங்கிறாங்க. அப்படின்னா ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணுறோம், எங்கள் நிறுவனத்தை நாங்கள் வந்து ரீஸ்ட்ரக்சரிங் பண்ண போகிறோம், அதனால் உங்களுக்கு நல்ல இப்போ நீங்கள் போங்க, வேறு ஏதாவது கம்பெனியில் பார்த்துக்கோங்க, தவிர எங்கள் கம்பெனி அவன் ரீஅமைப்பு அதாவது மறுசீரமைப்பு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தூக்கியிருக்காங்க. அதே மாதிரி இன்டெல் இருபத்தி நாலாயிரம் பேர் தூக்கியிருக்காங்க. அதாவது எப்ராடில் ஒரு ப்ராஜெக்ட் எனக்கு வந்து கிடைக்கல, ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, அங்கிருந்து வரக்கூடிய ப்ராஜெக்ட் வரலை, ஸோ அதனால நான் வந்து இங்கே எனக்கு வந்து இவ்வளோ பேர் தேவையில்லைன்னு சொல்லி தூக்கியிருக்காங்க. பேனாசானிக் பத்தாயிரம். ஸோ இது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா என்னென்னமோ ரீசன் சொல்லி தூக்குறாங்க. ஆனால் மெயினான ரீசன் என்ன தெரியுங்களா? இவங்க எல்லாத்துக்கும் லாஸுன்னு நினைக்கிறீங்களா? இதனால எதாவது லாஸுன்னு நினைக்கிறீங்களா? எல்லா கம்பெனி நிறுவனங்களுக்கும் எல்லா நிறுவனங்களுக்கும் லாஸே கிடையாது. அவங்களுடைய மாத வருமானம் அண்ட் ஆல்சோ வந்து இயர்லி எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணுறாங்கன்னு வரைக்கும் டேட்டா கூகுளில் இருக்குது. ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகுது. இருந்தாலும் ஏன் ஆளை தூக்குறாங்க அப்படின்னா ஏஐ. அந்த ஏஐ வந்து வந்தனால கண்டிப்பாக மனுஷனுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கம்மியாகுது, நிதர்சனமான ஒரு உண்மை. நாலு வருஷம் கழிஞ்சு மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இ இந்த மாதிரி கோர் பிரான்ச்சஸ் எல்லாம் எடுத்திங்கன்னா கட்டாயமாக சொல்கிறேன் அழிவே கிடையாது. ஏன்னா இதுக்கு ஏஐ ஒன்று தேவையே கிடையாது. தேவை இருந்தாலும் மனுஷங்க அதிகமாக தேவை, மேனுவல் ஒர்க் நிறையா இருக்குது. Mechanical, civil, triple E, E E C E, E and I எது வேணாலும் இருக்கட்டும், கோர் பிரான்ச் எது வேணாலும் இருக்கட்டும், அழியாத ஒரு குரூப்னா எவர்கிரீன் குரூப்னா அதுதான். ஆனால் மாணவர்கள் எதை தேடி போகிறீங்க? சிஎஸ் தான். நான் இப்போ சிஎஸ் எடுக்க வேண்டாம்னு சொல்ல, நீ எடு. இதுக்கு மாற்று முறை என்னென்னா, நான் இது எதுக்கு சொல்ல வந்தேன், வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, எல்லாரும் சிஎஸ் எடுத்துட்டீங்க, நீங்கள் மாட்டிட்டீங்கன்னு பயப்படுத்த வரல. நீ ஏதோ ஒரு காலேஜில் போய் சேர்ந்துருக்கலாம். ஆனால் அந்த கல்லூரியில் கண்டிப்பாக ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டடீஸ் இருக்கணும். இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சிலபஸ் வடிவமைச்சிருக்கணும். இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி வடிவமைச்சிருக்க அண்ணா யூனிவர்சிட்டி சிலபஸ் கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்க வந்து ரெகுலேஷன் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு சிலபஸ் வந்து அப்டேட்டட் கிடையாது. ஆனால் அட்டானமஸ் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து அப்டேட்டட் ஆகிருக்கும். ஏன்னா industrial orient study, centre of எக்ஸலன்ஸ்னு கொண்டு வராங்க. இண்டஸ்ட்ரி கூட டைஅப் வச்சு அங்கிருந்து ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து ஒரு பையனுக்கு வந்து இன் அவங்க இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவையோ அது கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே தான் வந்து ஒரு கல்லூரியை வளர்க்கும். அப்போ அந்த கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு ஸ்கில்லும் டெவலப் ஆகும். இதை தான் நான் சொல்கிறேன். அதனால் நல்ல கல்லூரியில், நல்ல அட்டானமஸ் கல்லூரியில் ஓகே, நான் அட்டானமஸ் கல்லூரியிலும் பண்ணுறாங்க, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கல்லூரி, நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஸ்டடீஸ் இருக்க கல்லூரியில் நீங்கள் போய் சேர்ந்தீங்கன்னா உங்கள் ஸ்கில்லு கண்டிப்பாக டெவலப் ஆகும். ஸ்கில்லுங்கிறது தான் இங்கே ரொம்ப மேட்ரே. இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இங்கே என்ன இண்டஸ்ட்ரிக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீ ட்ரெயின் ஆகி வந்தீங்கன்னா ஏஐ கற்றுக்கிட்டு, ஏஐனாலும் ஒரு சாஃப்ட்வேர் கோடிங், ஒரு basic coding language C, C plus ப்ளஸ்லேருந்து ஜாவாலேருந்து பைத்தான்லேருந்து அப்புறம் க்ளவுட் கம்ப்யூட்டிங் எல்லாம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கற்றுக்கிட்டு ஓரளவுக்கு பேசிக்ஸ்லேருந்து கற்றுக்கிட்டு ஏஐ துறையில் நீ வந்து எப்படி கால் எடுத்து வைக்கலாம், எப்படி வந்து இன்றைக்கி ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நீ வந்து படிக்கலாம் அப்படிங்கிறத பாரு. நான் வந்து காலேஜில் எதுவுமே கற்றுக் கொடுக்கலைன்னா நீ வந்து டே ஸ்காலராக இருந்தீங்கன்னா டெய்லி வந்து வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு கோர்ஸ் வந்து சேர்ந்துரு. கம்ப்யூட்டருக்குனே தனி கோர்ஸ் சேர்ந்துரு. பேசிக் தெரியல பேசிக் கோர்ஸ்லேருந்து சேர்ந்துரு, ஒரு பேக்கேஜ் மாதிரி சேர்ந்துட்டு டெய்லி ஈவினிங் வந்து போ, ஒரு ரெண்டு மணி நேரம், தப்பே கிடையாது. ஏன்னா உன்னுடைய ஸ்கில்லு மட்டும்தான் பேசும். செமஸ்டர் மார்க்கு, அசைன்மெண்ட் எழுத சொல்லுவாங்க சில கல்லூரியில். சில கல்லூரியில் நீ எழுதி ஹோம்ஒர்க் போட்டு வரனா செக் பண்ணுவாங்க, சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணுவாங்க. சில கல்லூரியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எழுதி கொடுப்பாங்க. இது எல்லாமே எதுவுமே வந்து கம்பெனிக்காரன் பார்க்க மாட்டான். வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் இருந்தால் பையனுக்கு வந்து ஸ்கில் டெவலப்பிங்க்குன்ட்டு அவனுக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணணும். ஒரு ஒரு கல்லூரி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கல்லூரியில் தான் நீங்கள் போய் சேரணும். ஸோ கட்டாயமாக நான் சொல்கிறேன் மாணவர்களே, நீங்கள் கவுன்சிலிங்கில் எடுத்த கல்லூரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியே இருந்த கல்லூரியாக இருந்தால் ஓகே. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் படிக்கிறத படிச்சுட்டு நீங்கள் சைடில் நீங்கள் ஏதாவது கற்றுக்கணுன்னு தான் நான் சொல்ல வரேன். ஸோ நாலு வருஷத்தில் நீங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணணும். நீங்கள் நாலு வருஷம் சும்மா படித்தோம், நாலாவது வருஷம் நான் பர்சன்டேஜ் அதிகமாக வச்சுருக்கேன், எயிட்டி பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் வச்சுருக்கேன், எயிட் சிஜிபி வச்சுருக்கேன், அதனால் எனக்கு பிளேஸ்மெண்ட் கிடச்சிரும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கி கம்பெனி எதிர்பார்க்குறதே வேறு. பையன் வந்து ஃபஸ்ட்டு வந்து டென்த்து மார்க் எவ்வளோ எடுத்திருக்கான், டுவெல்த்தில் எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுருக்கான், பிஇயில் எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுருக்கான், எல்லாமே பார்த்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உள்ளே வரும்போது டெக்னிக்கல் நாலேஜ் எப்படி இருக்குது, அவன் ஸ்கில்லு, அவங்ககிட்ட ஏதாவது சரக்கு இருக்கா அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. ஸோ இது எல்லாமே பொறுத்து தான் அவனுக்கு வேலை வாய்ப்பே கிடைக்கும். இன்றைக்கெல்லாம் ஒரு வேலை கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? ஏன்னா இருக்கிறவனே துரத்தி விட்ருக்காங்க. ஸோ அப்போ நம்மளையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்கு வேறு ஆணி வேறு தெரிஞ்சிடணும். இன்னொன்று, மைக்ரோசாஃப்ட் இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. நல்லா உங்களை போட்டு புழிஞ்சு எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாலஞ்சு வருஷம் கழிஞ்சு உனக்கு இதெல்லாம் போனதுக்கப்புறம் உன்னுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் எப்போ கம்மியாகுதோ உடனே துரத்தி விட்ருவாங்க. ஏன்னா உங்கள் வேலை நிரந்தரம் கிடையாது, இது கவர்மெண்ட் வேலை மாதிரி கிடையாது. அதே மாதிரி நீ ஒரு பர்ஃபெக்டாக இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு எந்த வேலையும் நிரந்தரம் கிடையாது. முக்கியமாக கார்ப்பரேட்டில் பண்ணுற இந்த ஐடி சம்மந்தப்பட்ட வேலை நிரந்தரம் கிடையாது. அப்போ என்ன சார் நாங்கள் பண்ணுறது, எப்படி sir three lakhs four lakhs சம்பளம் வாங்குறது நாங்கள் படித்து, அதுக்கு தானே சார் எங்கள் அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்ல, நீ எப்பவுமே உன்னுடைய ஸ்கில்லை நாலேஜை வளர்த்துக்கோ. எப்படி வளர்க்கணும்னு நான் சொல்லிட்டேன். இவங்க கேட்குறது எல்லாமே ஸ்கில் மிஸ்மேட்ச் ஆகக்கூடாது. ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்னு காரணம் சொல்கிறாங்க. இந்த வேர்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து இடமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு கம்பெனி ஒன்று தூக்காமல் இருக்குன்னா இன்றைக்கி என்ன அந்த கம்பெனிக்கு என்ன வேணுமோ, அடுத்த நாலு வருஷம் கழிஞ்சு அந்த கம்பெனிக்கு என்ன வேணுமோ அது உங்ககிட்ட இருந்தால் கட்டாயமாக தூக்க மாட்டாங்க. ஃப்ரெஷராக இருக்கும்போது ட்ரைனிங்கை வச்சு ட்ரெயின் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ட்ரெயின் பண்ணிவிட்டு நீ உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த வேலையை பார்ப்ப. அந்த வேலை பார்க்கும்போதே அந்த கம்பெனிக்கு என்ன தேவையோ அதை நீ கற்றுக்கிட்டு அதை நீ வந்து வளர்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கம்பெனி உனக்கு கை விடாது, புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் நீங்கள் வேலை கிடைச்சாலும் ஒரு ஆப்பு தான் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. இங்கே ஃப்ரெஷர்ஸ்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஃப்ரெஷர்ஸ்க்கு ட்ரைனிங் முடிஞ்சு ஃப்ரெஷர்ஸ் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணணும்னு எடுத்துக்குவாங்க. ஒரு ரெண்டு வருஷம் பார்ப்பான். நீ இப்படியே இருந்தீன்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்னா அவனும் ட்ரைனிங் கொடுப்பான், எல்லாம் பண்ணுவான். எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்னா கண்டிப்பாக உன்னை தட்டி தூக்கிடுவான். ஏன்னா அதுதான் இப்போ நடக்குது. இப்போ எக்ஸ்பீரியன்ஸான ஆளுகளாக தூக்கி பேசாமல் ஃப்ரெஷர்ஸே நான் மூணு பேர் அந்த சம்பளத்துக்கு போடலாமேன்னு போட்டுட்ருக்காங்க. ஸோ ஏஐ இந்த இடத்துல மேஜர் ரோல் ப்ளே பண்ணுதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ப்ளே ப்ளே பண்ணுது. இன்றைக்கி போகிற கம்பெனி விசிட்டர்ஸ் அது எல்லாமே கம்பெனி விசிட் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களை அப்படி தான் பார்த்து எடுக்கிறாங்க. ஒரு ஃப்ரெஷர்ஸை பார்த்து எடுத்துகிட்டு அவன் ட்ரெயின் பண்ணி நம்ம நம்ம லைனுக்கு வரானா, நம்ம இண்டஸ்ட்ரி ஓரியன்டு, நம்ம இண்டஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி அவன் நாலேஜ் இருக்கா, அவன் மண்டையில் எதாவது இருக்கா அப்படின்னு பார்த்து அவனை ட்ரெயின் பண்ணும்போதுமே தெரியும் இல்லையா? அவன் ரெண்டு வருஷம் வேலை பண்ணாலே தெரிஞ்சிடும். அவங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சால் அந்த கம்பெனி தூக்கி இருக்கிறது ரெடியாக இருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஐடி கம்பெனின்னு வந்து பார்த்திங்கன்னா வேலை நிரந்தரம் கிடையாது. ஆனால் நிரந்தரம் ஆக்கிக்கணும், நீ ஸ்ட்ராங்காக இருக்கணும். புரிஞ்சுதா? நான் எதுக்கு இது சொன்னேன்னா, கவுன்சிலிங் நடந்துருக்கு இந்த டைமில் கட்டாயமாக ஒரு நல்ல கல்லூரி வேணும்னு சொல்லி தான் எல்லோரும் ஓடுறீங்க. நான் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நல்ல கல்லூரி சஜஸ்ட் பண்ணியிருக்கேன், இல்லை நான் சொல்லலை. நான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு த்ரீயில் நீங்கள் என்ன மாதிரி கல்லூரியாக இருந்தாலும் சரி, ஏன்னா சீட் இல்லைங்கிறாங்க, நல்ல காலேஜெல்லாம் முடிஞ்சிருச்சுங்கிறாங்க, ரவுண்டு த்ரீயில் சீட்டே இல்லைங்கிறாங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. நல்ல கல்லூரிகள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி கல்லூரி எடுத்து அந்த கல்லூரியில் என்ன பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்து அதை பிடிச்சிக்கிட்டு நீயும் உன்னை வளர்த்திக்கிட்டு நீயும் கற்றுக்கிட்டு நீயும் தனித்துவமாக கற்றுக்கிட்டு ஏதாவது பண்ணிட்டு போனால் தான் நீ என்ன கோர்ஸ் வேணாலும் படிச்சுக்கோ, ஆனால் இங்கே எல்லாமே தேவை, புரிஞ்சுக்கும். ஸோ அதனால் தயவு செய்து மாணவர்களே, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நாலு வருஷம் கழிஞ்சு வேலை கிடச்சி நல்லா செட்டில் ஆயிடலாம், பார்த்துக்கோங்க. That's it. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த மாதிரி டைம் ஒரு மாதிரி நான் சொன்னால் பயந்துருவீங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். இது எப்படி நீங்கள் எது எடுத்துக்கிறீங்களோ தெரியல, பயப்பட வேண்டாம். எல்லாத்தையும் தூக்குறாங்க, நம்மளுக்கும் வேலை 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 வாய்ப்பு கிடைக்காம போயிருமோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. இவன் வேலைக்கு ஆள் தேவை தான், ஆனால் உங்களுக்கு ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் வேலை, அதை புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.